ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மேட்டூர் ரகு. இது ஒரு அரிய காட்சி, தவளையை விழுங்கும் நாகப்பாம்பு. இது போன்ற அரிய காட்சிகளை பார்ப்பது அரிது. பாம்புகள் உணவிற்காக மட்டுமே இல்லப்பகுதிகளுக்கு வரும். பாம்பை கண்டால் யாரும் அச்சம் அடையாமல் கவனமாக பார்த்து வனத்துறைக்கோ அல்லது தீயணைப்புத்துறைக்கோ அல்லது பாம்பு மீட்பாளருக்கோ தகவல் அளித்தால் பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விடப்படும். பாம்புகள் காக்கப்பட வேண்டிய உயிரினங்கள். வன உயிர்களை பாதுகாப்போம், இயற்கை வளம் பெறுவோம். Save the snake. Please support my channel. கோதுமை நாகம். இது மிகவும் விஷமுடையது. கவனமாக பாருங்கள். இரவு நேரங்களில் ஜ.